கண்ணப்பனுடைய கதை நம்முடைய மனசுக்கு மிகுந்த உவப்பானது. சிவபெருமானினுடைய கண்ணிலிருந்து ரத்தம் சொரிகிறது என்று பார்த்த உடனே பதைத்து போன கண்ணப்பன் ஒரு கண்ணை எடுத்து அப்பினான். சிவபெருமானினுடைய இன்னொரு கண்ணிலிருந்தும் குருதி வந்தது. கண்ணப்பன் என்ன பண்ணா, இன்னொரு கண்ணையும் எடுத்து அப்ப வேண்டும். ஆனா ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாக்க எங்க அப்புவது என்று தெரியாது. அதனால் தன்னுடைய காலை எடுத்து அந்த கண் இருந்த இடத்தில் அடையாளத்துக்காக வைத்துக் கொண்டு தன் கண்ணை குத்துவதற்காக தன்னுடைய வில்லை ஓங்கிய போது சிவபெருமான் பொறுக்க முடியாமல் வந்து நில்லு கண்ணப்ப என்று சொன்னதுதான் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு. அந்த வரலாற்றின் பின்னாலே இருக்கிற தாற்பயம் என்ன? கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்தப்பி காணு நேர்பாடு உன்னிறை விருப்பினோடும் ஒரு தனி பகட்சி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர் என்று சேக்கிழார் அதை எழுதுகின்றார். அது பின்னாலே இருக்கிற தாற்பயம் என்ன? மிகுந்த அன்பு யார் மீது செலுத்துகிறோமோ அவர்களுக்கு ஒரு நோய் வந்தால் இன்னொருவரினுடைய உறுப்பு அதற்கு பயன்படும். அது அது பின்னாடி இருக்கிற தாற்பயம். ஆன்மீகம் இதை ஆசைப்பட்டது, இதை பாடலாக எழுதியது. ஆனால் அறிவியல் தான் இன்றைக்கு ஆர்கன் டொனேஷன் என்ற பெயரிலே அதை சாத்தியமாக்கி இருக்கிறது. இறந்தவர்களினுடைய கண்களை எடுத்து விழியில்லாதவர்களுக்கு வைக்க முடியும் என்பது எத்தனை பெரிய மாபெரும் கொடை. அந்த கொடையை சாத்தியமாக்கியது உங்களுடைய ஆன்மீகம் ஆசைப்பட்டதோடு நிறுத்தியது. எங்கள் அறிவியல் தான் அதை சாத்தியமாக்கி காட்டியது. நண்பர்களே, எங்கள் தமிழ்நாட்டை பற்றி எங்களுக்கு எல்லாம் சில குறைகள் உண்டு. எல்லாருக்கும் அவங்கவுங்க ஊரை பத்தி குறைகள் இருக்கும். எங்க ஊர் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு எங்களுக்கெல்லாம் சில குறை உண்டு. ஆனா ஒரு விஷயத்துல எங்கள் தமிழ்நாட்டை பற்றி எனக்கு ரொம்ப பெருமை. ஏனென்றால் இந்தியாவிலேயே உறுப்பு தானத்தில் தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக திகழ்கின்றது. அப்துல் கலாம் தன்னுடைய வாழ்க்கையில நீங்க கண்டுபிடித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளிலேயே உங்களுக்கு உங்கள் மனசுக்கு மிக மிக நெருக்கமானது எது என்று அப்துல் கலாம் அவர்களை கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கான ஒரு உலோகம் இருந்தது. அந்த உலோகத்தில் அந்த செயற்கை காலை செய்கிற போது அதனுடைய எடை மிகுந்த அதிகமாக இருந்தது. அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் அந்த அந்த எடை மிகுந்த உலோக காலை மாட்டிக்கொண்டு ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். அப்துல் கலாம் அவர்களினுடைய ஆலோசனையின்படி நடந்த ஒரு ஆராய்ச்சியினால் அந்த உலோகத்தினுடைய எடை வெறும் எழுநூறு கிராமாக குறைந்தது. அவ்வளவு குறைவான எடை கொண்ட அந்த உலோகத்தை வைத்து மாற்றுக்கால்களை அணிந்து கொண்ட அந்த குழந்தைகளினுடைய முகத்திலே விரிந்த புன்னகையை பார்த்த போது நான் கண்டுபிடித்த எதையும் விட இந்த கண்டுபிடிப்பு தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று அப்துல் கலாம் சொன்னார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க ஆன்மீகம் ஆசைப்படுகிறது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தர வேண்டும் என்று. அந்த ஆசையை அறிவியல் தான் நிறைவேற்றி வைக்க வேண்டியிருக்கிறது. துணை செய்யும் என்று கேட்டால் ஆன்மீகம் தான் துணை செய்யும். தனி மனிதனுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு ஆன்மீகம் தான் தேவை. அதுதான் ஆறுதலை கொடுக்கும். நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் மொத்த சமுதாயத்துக்கான வளர்ச்சி என்பதை ஆன்மீகம் தராத அறிவியலால் மாத்திரம்தான் தர முடியும். நான் மிக விரைவாக சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றேன். இந்த இந்த உங்களுடைய சமூகத்தில் இப்போது நீங்கள் அங்கங்கே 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 சிதறி கிடக்கிறீர்கள். பதினைந்து வருஷம் எது அறிவியல் சார்? எது அறிவியல்? அற்றம் காக்கும் கருவி அறிவு, அவ்வளவுதான். ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒருவன் எதை செய்கிறானோ அவனெல்லாம் அறிவியலாளன் தான். உங்களுடைய சமூகத்தில் பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்துல கரண்டே கிடையாது.
எப்படி படித்தீர்கள் நீங்கள்? கலாசாலைக்கு போகிறவர்கள், பள்ளிக்கூடத்துக்கு போன மாணவர்கள், பவரே இல்லாம கரண்டே இல்லாம எப்படி நீங்க படிச்சீங்க? எவ்வளவு நேரம் மெழுகுவர்த்தி எரியும், எவ்வளவு நேரம் அரிக்கன் விளக்கு எரியும்? உடனே உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அறிவியலாளன் கண்டுபிடித்தான், சைக்கிள்ல இருக்கிற டைனமோவை வச்சு படிக்கலாம். சைக்கிள் பெடலை ஒருத்தன் சுத்த இன்னொருவன் டைனமோவினுடைய விளக்கில் உங்களுடைய அறிவியல் உங்களுடைய சூழ்நிலையால் உங்கள் மத்தியில் ஒரு அறிவியலாளனை உருவாக்கியதா இல்லையா? இதைத்தான் அறிவியலாளன் செய்கிறான். ஒரு சமூகம் துயரத்தில் ஆண்டிருக்கிற போது காப்பாற்றுகிறான். அதனால்தான் சமூக முன்னேற்றத்துக்கு அது காரணம். சார், நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல ஓட்டுறதுக்கு டயருக்குள்ள போடுற டியூப் உங்களுக்கு கிடைக்கல, வெளியில இருந்து எதுவும் வர முடியாது. என்ன பண்ணீங்க நீங்க? வைக்கோலை எடுத்து பிரித்து சைக்கிளுக்குள்ளே திணித்து தைரியமாக சைக்கிளில் போனீர்கள். இந்த சமூகத்து பிள்ளைகள். இந்த அறிவியல் வேண்டாமா? வேலுநம்பி சார் சொல்றாரு வேணான்றார். பதினஞ்சு வருஷம் முன்னாடி அவர் அப்படித்தான் படிச்சார். நன்றி மறக்கலாமா? வேலுநாள் பெரியவர்களே, நம் எதிர்கால சந்ததியினருக்கு நம்முடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் எடுத்துக்கொண்டு போக அறிவியல் தான் நமக்கு துணை செய்யுமே தவிர ஆன்மீகம் அல்ல என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி.